வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியதாரா வந்து நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஐநூற்றி பத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் தான் நமக்கு ஏ போர்டில் நேற்று வரணும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா ரெண்டுக்கு அஞ்சு நமக்கு ஏற்கனவே கொடுத்த நம்பர் அப்படியே நமக்கு மேட்ச் ஆகும். அது மாதிரி எட்டுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு அஞ்சு இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்திருக்கு. மறுபடியும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிடுச்சு. மேலே பாருங்கள், எட்டுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு எட்டு திரும்ப அப்படியே கொடுத்துருங்க பாருங்கள். அஞ்சுக்கு எட்டு, எட்டுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர். அப்போ மேபி நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நாளைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக போகிற மாதிரி நம்பர் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா இந்த பேட்டர்ன் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நாளைக்கு வந்து நமக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா இருக்குது. எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐநூற்றி ஒன்று, ஐநூற்றி ஒன்றை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரம்மி நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ரம்மி நம்பர் ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அது என்ன எதுலேருந்து ரம்மி நம்பர் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். நாளைக்கு ரம்மி நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறது ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு ஆறாம் தேதி ஸ்ரீசக்தியினுடைய ஐநூற்றி ஒன்றாவது குழுக்கள், சரியா? அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூத்தி எண்பத்தி ஒன்று. நமக்கு அதை தான் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இரநூத்தி எண்பத்தி ஒன்றுங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அது போக நமக்கு ஐநூற்றி பத்துங்கிறது நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட். இது இது மட்டும் ரிசல்ட் இல்லை, போன வாரம் நமக்கு அடித்தாங்க இல்லையா ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இது வந்து போன வாரம் எஸ்எஸ் கம்பெனியில் அடிக்கப்பட்ட நம்பர் தான், சரிங்களா? இது அவங்களும் அஞ்சாம் நம்பர் தான் இதில் பேச வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மறுபடியும் ரிட்டர்ன் திரும்ப வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் நமக்கு திரும்ப அஞ்சாம் நம்பருக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். ஏன்னா எனக்கு அப்படி தான் காமிக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா திரும்ப வந்து நமக்கு ஐநூற்றி பத்து, ஐநூற்றி ஒன்று, அதே மாதிரி ஐநூற்றி இப்போ மூணுமே ஒரே மாதிரி வந்துருச்சு இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்றுங்கிறது ட்ரா நம்பர். அப்போ அதையும் நம்ம கணக்கு வச்சுக்கணும் இல்லையா? இப்போ அஞ்சு ஒன்று. இப்போ இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது அஞ்சாம் நம்பர் எப்போ எத்தனை டைம் வந்துருச்சு? ஒன்று ரெண்டு மூணு, மூணு டைம் அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. மேட்ச் பண்ணியாச்சு. அப்போ இதை கணக்கு பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்ன பண்ணுறோம்னா மேபி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. அது நம்ம ஆல்போலில் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கன்னா எப்படி பார்த்தாலுமே நாளைய பொறுத்த வரைக்கும் வந்த நம்பரே ஒரு சில நம்பர்கள் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஜீரோ பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழ்நூறு அப்படின்னு ஆடிட்டாங்க. இப்போ நமக்கு இந்த ஏழ்நூறு அப்படின்னு ஆடினாங்கன்னா என்ன மாதிரியான நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் கொஞ்சம் தெளிவாக பார்த்து தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா டபுள் ஜீரோ வந்து நமக்கு போன மாதம் கிடைக்கவே இல்லை. எங்கேயுமே வந்து போன மாதத்தில் டபுள் ஜீரோ எங்கேயாச்சும் வந்துச்சுன்னா எந்த ட்ராவலையுமே சி போல்லையும் இல்லை, ஏ போல்லையும் இல்லை, பி போல்லையும் இல்லை. நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க, எங்கேயுமே வந்து நமக்கு ஏழாம் நம்பர் கிடைக்கல. சாரி ஜீரோ கிடைக்கல, ரெண்டு ஜீரோ, ஒரு ஜீரோ கிடச்சிது. பட் ரெண்டு ஜீரோ எங்கேயுமே நமக்கு கிடைக்கல. போன மாதம் பூராமே இல்லை. என்ன செக் பண்ணி பார்த்தேன், இங்கே தான் இருக்குது. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள் ஜீரோ எங்கேயாவது மேட்ச் ஆயிருக்கான்னா இல்லை, ஒரே ஒரு ஜீரோ தான் மேட்ச் ஆயிருக்கு. டபுள் ஜீரோ நமக்கு எங்கேயுமே மேட்ச் ஆகலை. அப்போ நம்ம ஏழு ஜீரோ ஜீரோ ஏழு அப்படிங்கிற நம்பரில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி நம்ம ஒரு சில நம்பர்கள் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுவும் நம்ம இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் நம்ம தெரிய தெரியுது. அதில் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இப்போ நாளைக்கு வந்து நமக்கு ஏழு ஜீரோ ஜீரோன்னு வந்துருச்சு. அப்போ இந்த ஏழு ஜீரோ ஜீரோக்கு என்ன வருமோ அதை கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த இரநூத்தி இருபத்தி ஒன்று, இந்த இருபத்தி ஒன்று வர்றப்ப நமக்கு அடுத்தபடி என்ன நம்பர் வருது அதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம் உங்களுக்கு, அதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எட்டு அஞ்சு ஒன்று, எட்டு அஞ்சு ஒன்று திரும்ப மேலே கிடச்சிருக்கு இல்லையா, எட்டு அஞ்சு ஒன்று திரும்ப கிடச்சிருக்கு, எட்டு அஞ்சு எட்டு ஒன்று, அதே மாதிரி எட்டு அஞ்சு ஒன்று. இதே இதே டைப் ஆஃப் நம்பர்ஸ் நமக்கு ஏற்கனவே போன மாதம் அடிக்கிறாங்க, அதே நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அதே நம்பரில் கொஞ்சம் மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ஆல்மோஸ்ட் அலசி ஆராய்ஞ்சு தான் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெஸ்ட்டாக வருதுன்னு சொன்னோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறது ட்ரையல் நம்பரு, ஐநூற்றி பத்துங்கிறது வின்னிங் நம்பரு, அடுத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி ஐநூற்றி ஒன்றுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதெல்லாம் நம்ம அடுக்கடுக்காக லேயர் லேயராக கொண்டு வந்து தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டான நம்பர் வரும். இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் வந்துச்சுன்னா எந்த நம்பரும் பெண்டிங் நம்பர் இல்லை. பி போர்டு வேணால் ஓரளவுக்கு பெண்டிங்கில் இருந்துச்சு. பி போர்டு மட்டும் நமக்கு ஒரே ஒரு போர்டு இருபத்தி ஒரு நாள் பெண்டிங், அந்த ஒரு போர்டு தான் எடுத்துக்கிறாங்க, வேறு எந்த நம்பரும் எடுக்கல. பி போர்டில் இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருந்த இந்த ஒரு நம்பர் ரெண்டுக்கு ஒன்று ஒன்றுக்கு ரெண்டுன்னு திரும்ப கொடுத்துருக்காங்க. பட் இதே மாதிரி ஏற்கனவே ஒன்றுக்கு ரெண்டு வந்திருக்கு. நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் ஒன்றுக்கு ரெண்டு எட்டு அப்படிங்கிற மாதிரி நம்பரும் நிறைய மேட்சாக இருக்குது. நமக்கு அடிக்கடி கொடுத்துட்டே இருந்திருக்கோம். ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பர் வந்துடும், ஒன்றாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நாலு நம்பர் வந்துடும். இது நம்ம அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கிறோம். பட் அதே சேம் மெத்தேடு தான் இப்போ இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு அதே பேஸிலவே ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்பர் எனக்கு கிடச்சிருக்கு. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்னங்க பண்ணுவாங்க, ஒன்று இல்லைங்க ட்ரா நம்பர்லேருந்து கொஞ்சம் ஆடுவாங்க, ட்ரையல் நம்பர்லேருந்து கொஞ்சம் ஆடுவாங்க, பெண்டிங் நம்பர்லேருந்து கொஞ்சம் ஆடுவாங்க, அவ்வளோதான். ஏன்னா போன வாரமே நமக்கு அந்த அந்த கணக்கில் தான் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த வாரமும் நம்ம எதிர்பார்க்குறோம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரலாம் அப்படின்னு. ஏன்னா போன வாரம் நமக்கு ஐநூறாவது ட்ரா நம்ம என்ன சொன்னால் ஐநூறாவது ட்ராவுக்கு நமக்கு கண்டிப்பாக அஞ்சாம் நம்பராவது மேட்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அஞ்சாம் நம்பர் மேட்ச் பண்ணாங்க, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. சரியா? ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி தான் நான் இந்த வாரம் என்ன சொல்கிறேன்னா, எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் திரும்ப வந்து நமக்கு எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் pending number, trial number, draw number இந்த மூணையுமே பேஸாக வச்சு தான் ஆடுவாங்க. அதுக்கு மேலே ஆட மாட்டாங்க. அப்போ இதுக்குள்ளேயான வாய்ப்புகள் தான் நாளைக்கு வரும். அப்போ இதே மாதிரி மேட்ச் பண்ணாங்கன்னா நாளைக்கு ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வரலாமா? கண்டிப்பாக வரும். ஒன்றாம் நம்பர் தான் வரணும் நாளைக்கு. அப்போ ஏ போர்டில் என்ன வரணும்? ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏங்க ஒன்றாம் நம்பர்னால் நான் என்ன நினைக்கிறேன்னா அஞ்சு எட்டு ஒன்று எட்டு அஞ்சு ஒன்று அவ்வளோ திரும்பி திருப்புற திருப்புறக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இதே மெத்தடை தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ஒன்று, அடுத்து நமக்கு எட்டு அஞ்சு ஒன்றுன்னு எதிர்பார்க்குறோம். திரும்ப ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு என்னங்க திரும்ப திரும்ப அப்படி தாங்க வருது, வேறு வழி இல்லைங்க. அப்படி தான் வச்சுன்னா இப்போ அஞ்சு எட்டு மட்டும் என்ன பெண்டிங் நம்பராக இருந்துச்சு, அடிக்கடி அஞ்சு எட்டு அஞ்சு எட்டுன்னு திரும்ப இல்லையா? இப்போ நம்ம நேற்று என்ன சொன்னோம், அஞ்சாம் நம்பர் தான் வருது, வேறு எதுவும் வரலன்னு சொல்லிட்டோம். ஓப்பனாக ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருந்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோன்னா, எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ஒன்றாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் வருதுன்னா எடுங்க, இல்லைன்னா ஏழாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு. நான் என்ன நினைக்கிறேன்னா, முதல்ல நாங்கள் ஒன்று வச்சாச்சுல, திரும்ப மறுபடியும் எதாவது மாற்றி வைக்க மாட்டாங்களா? வைப்பாங்க, வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வச்சாங்கன்னா எட்டு அஞ்சு ஏழுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்பயுமே வந்து அஞ்சுக்கு ஏழுங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வரக்கூடிய நம்பர். பட் அந்த இதை பார்க்கும்போது நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டான சாய்ஸ் தான். யாருக்காச்சும் அந்த மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எனக்கும் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன், பி போர்டில் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு இப்போ ஒன்றாம் நம்பர் வருதுங்க. ஒன்றாம் நம்பருக்கு என்னங்க, ரொம்ப சிம்பிளுங்க, எட்டாம் நம்பர் தாங்க. ஏன்னா எட்டாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு இப்போ வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஒன்று வந்து வந்தால் உங்களுக்கு எட்டாம் நம்பர் தான் அதிகமாக வருது, மேட்ச் ஆகிருக்கு. நம்ம இதுக்கு உதாரணத்துக்கு நிறையா நம்பர் காமிப்போமே. இப்போ இங்கேயே ஒரு பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். உதாரணத்துக்கு ஒரு பேட்டர்ன் நானே காமிக்கிறேன். அஞ்சாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் வந்தால் எட்டாம் நம்பர் வந்துடும். அப்போ நமக்கு ஒன் ரெண்டு ஒன்று எட்டு அப்படிங்கிற இந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இங்கே இருக்குது பாருங்கள், ரெண்டு ஒன்று எட்டு. சரிங்களா? இது மாதிரி மேட்ச் ஆகுங்களான்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. தொடர்ச்சியாக மேட்ச் ஆகிட்டே தான் இருக்குது. ஆனால் இப்போ அது முதல்ல தான் முதல்ல வந்து இப்போ ஒரு மாதம் ஆடுறது இன்னொரு மாதம் ஆட மாட்டாங்க. அப்படிலாம் இல்லை. நீங்கள் ஃபுல் சார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு பேட்டர்ன் மேட்ச் ஆனால் அது ஒரு அப்படியே கண்டினியூ மேட்ச் ஆகுது. அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. பட் ரெண்டு ஒன்று அப்படிங்கிற நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பர் வரைக்கும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நாலாம் நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், நமக்கு ரெண்டு ஒன்று நாலு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுதா? பட் அதே மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்பலாம், நம்பி ப்ளே பண்ணலாம். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா மற்ற போர்டு கூட நீங்கள் நம்ப முடியாது. ஆனால் பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக நம்பலாம். டக்குன்னு தூக்கி விட்டுச்சுன்னா செமையாக தூக்கி விட்டுரும், அருமையான ஒரு வின்னிங் வந்து விழுந்துடும். அதனால தான் நம்ம என்றைக்கும் நம்ம கணக்கும் கொண்டு கொண்டு வரோம். பட் அதை தாண்டி பேட்டர்னையும் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். ரெண்டு நம்பருமே நமக்கு சேர்ந்தா தான் வரும். அப்போ தான் வந்து இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு நம்பர் கிடைக்கும். இந்த மாதிரி நமக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக எப்போ டிஃபிகல்ட்டாக எப்போ திரும்ப நம்ம எப்போ திரும்ப அந்த மாதிரி பேட்டர்ன் நம்பர் நம்புவோம். நம்ம சி போர்டில் ஜீரோ வந்துச்சுன்னா நம்ம பேட்டர்ன் மெத்தடை தான் நம்ம கொடுப்போம். ஏன்னா சி போர்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நம்பர். அந்த அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கீ நம்பர். அங்கே மட்டும் நமக்கு ஜீரோ வந்துருச்சுன்னா அடுத்த நாள் வின்னிங் எடுக்கிறது ரொம்ப தடுமாற்றம் இருக்கும். அதே மாதிரி சி போர்டில் எப்போயெல்லாம் நல்ல நல்ல நம்பராக வந்து உட்காருது, அடுத்த நாள் நம்ம ஃபுல் டிஜிட் அடிச்சிடும். காரணம் என்னென்னா சி போர்டு தான் முக்கியமான ஒரு நம்பர். அந்த சி போர்டு நம்பர் மட்டும் கரெக்டாக ஜீரோ இல்லாமல் வந்து விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக வின்னிங் எடுக்க முடியும். சரிங்களா? அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஜீரோ அப்படிங்கிற நம்பர் லாஸ்ட்டில் வந்து விழுகவே கூடாது. விழுந்துச்சு மற்ற இடத்துல நீங்கள் பி போர்டில் விழுந்தால் கூட ஓரளவுக்கு சமாளித்து எடுத்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி முன்னாடி விழுந்தால் கூட நம்ம எதாவது சமாளித்து எடுத்துடலாம். ஆனால் பின்னாடி விழுகிறது ரொம்ப தப்பு. சி போர்டில் விழுந்துச்சு அப்படின்னா நமக்கு எடுக்கிறது அடுத்த நாள் எடுக்கிறது கீ நம்பர் செட்டே ஆகாது. நீங்கள் நூறு வாட்டி போட்டாலும் நூறு வாட்டியும் ஜீரோ தான் காமிக்குமே தவிர அதுக்குன்னு ஒரு வேல்யூ காமிக்கவே காமிக்காது. அதனால தான் நம்ம என்றைக்குமே என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் அதுக்கு முதல்ல இருக்கிற முன்னாடி இருக்கிற ஒரு நம்பர் ஏழு எட்டு ரெண்டுன்னு கணக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி நமக்கு இப்போ வந்து மூணு அஞ்சு ஒன்றுன்னு கணக்கு வச்சுக்கலாம். இது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகும்னா ஓரளவுக்கு தான் மேட்ச் ஆகும்னா சி போர்டில் ஜீரோ வந்து நமக்கு மேட்ச் ஆகிறத விட அதில் வேறு ஏதாவது நம்பர் வந்து மேட்ச் ஆனால் சூப்பராக இருக்கும். மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஒன்றா இப்படி எது வந்தாலும் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். பட் இருந்தாலும் ஜீரோ வந்து நமக்கு சி போர்டில் வரப்பெல்லாம் நமக்கு மட்டும் இல்லை, யார் எல்லாருக்குமே கொஞ்சம் நீங்கள் எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சரிங்களா? அதைத்தான் நான் சொல்கிறேன். அதனால தான் நான் இன்றைக்கி என்ன பண்ணேன், ஒரு சில நம்பர்கள் பேட்டர்ன் மெத்தட்லேயே உட்காரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு. அதையும் நம்ம டேக் ஓவர் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, அடுத்து நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. நான் வந்து மூணாம் நம்பர் தான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் தான் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கு எனக்கு இருக்குது. யாருக்காச்சும் சி போர்டில் ரொம்ப நாள் பெண்டிங் கூட ஆமாம், பெண்டிங் நம்பர் வைஸாக பார்க்கும்போது நமக்கு சி போர்டில் மூணாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்காக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுங்க. சி போர்டில் மூணாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் உங்களுக்கு சி போர்டில் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு இங்கே ஜீரோக்கு மூணு நடலாம், இல்லை ஜீரோக்கு ஆறு, இந்த ரெண்டு நம்பருமே பெஸ்ட்டு சாய்ஸ் தான் நாளைக்கு. சரியா? யாருக்காச்சும் உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா கண்டிப்பாக வந்து மூணாம் நம்பராக இருக்கணும், சி போர்டில் ஆறாம் நம்பராக இருக்கணும். கண்டிப்பாக தான் வரும். ஏன்னா நான் என்ன எனக்குள்ள எட்நூற்றி பதிமூணு எட்நூற்றி பதினாறுங்கிற அந்த ரெண்டு நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா எட்நூற்றி பன்னெண்டு பதினெட்டுன்னு ஒரு நம்பர் வந்துருச்சு. பட் அதை கனெக்ட் பண்ணி எட்நூற்றி பதிமூணுன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. பட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரி, உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். அடுத்து நமக்கு வந்து சி போர்டில் வந்து நம்ம இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர். ஏன்னா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரட் இந்த ட்ராவலாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ஜீரோ வர வேண்டியது ஜீரோ வந்து நமக்கு சி போர்டில் எடுக்கணும். எடுக்க வேண்டிய நம்பர் சி போர்டில் இல்லை, நம்ம எடுக்க வேண்டிய நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் தான் இருக்குது. சி போர்டில் தான் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்காங்களா, அங்கே எடுத்தான்னு எடுக்காட்டி என்ன? சரி, அது மாதிரி தான் சொன்னால். அப்போ நாளைக்கு வந்து என்னங்க வருதுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கான பேஸ் இருக்குது. சரியா? மூணாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும். ஏழாம் நம்பர் வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கூட கிடைக்கலாங்கிற கணக்கு தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் எதிர்பார்க்குறோம். அதே போல் நமக்கு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். ப்ளஸ் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இந்த அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது தாண்டி வந்தால் இந்த ப்ளஸ் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் ஆடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.